இது உங்கள் நியூஸ் ஃபைவ்.
அன்பார்ந்த வெள்ளலூர் பெரியவர்களே, தாய்மார்களே, நூத்தி எட்டாம் ஆண்டு பிறந்த நாள் விழா தமிழகம் எங்கும் பட்டி தொட்டி எங்கும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கோவை மாவட்டம் கோவை தெற்கு மதுக்கரை ஒன்றியம் வெள்ளலூர் பேரூராட்சி சார்பிலே வெள்ளலூர் பஸ் நிலையத்திலே புரட்சி தலைவர்.
தாமோதரன் மாலை அணிவித்து அதற்கு முன்னதாக கழக கொடியினை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அருமையான எட்டிமலை சண்முகம் அவர்கள்
அடுத்தது ஜனனி பிரியா, சிவகாமிங்க.
அண்ணா, கொஞ்சம் திரும்பி பாருங்க.
இந்த இயக்கத்தினுடைய தலைவர். அடுத்தபடியாக நமது நகர இப்பொழுது அவருக்கு சால்வை அணிவித்து மதுக்கரை ஒன்றிய செயலாளரும் நமது சட்டமன்ற உறுப்பினர் தாமன் அவர்கள்.
மகளிரின் சார்பாக மக மகளிர்கள் கோலமிட்டவர்களுக்கு நமது சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் சால்வை அணிவிப்பார்கள். கோலம் போட்டவங்க கொஞ்சம் முன்னால் வாங்க. விஜயா, விஜயா வரலையா? கஜலட்சுமி, கவிதா, கவிதா. அடுத்த சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் தாமோதரன் அவர்களே மற்றும் எந்த நேரம் கூப்பிட்டாலும் நமக்கெல்லாம் உறுதுணையாக இருந்து நல்ல கட்சி வளர்ச்சி பணிக்கு ஆலோசனைகளை வழங்கி சிறப்பாக ஒன்றிய கழகத்தை கட்டி காத்து வருகின்ற நமது முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் மதுக்கரை ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளருமான அருமை அண்ணன் சண்முகம் அவர்களே, அதே போல இந்த விழாவிற்காக புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய விழாவுக்காக வார்டு கழகங்களில் அங்க ஆங்காங்கே படம் வைத்து கொடியேற்றி மாலையிட்டு சிறப்பாக விழா நடத்திய அனைவருக்கும், அதே போல நம்மளுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்துள்ள தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய பொறுப்பாளர்களுக்கும் அனைத்து மகளிர் அணியை சார்ந்த பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் அனைத்து சார்பு அமைப்பு நிர்வாகிகளுக்கும் நகர கழகத்தின் சார்பாக நன்றியை உரித்தாக்கிக் கொண்டு இந்த இவ்வளவு நேரம் காத்திருந்து இந்த விழாவை சிறப்பாக நடத்தி கொடுத்த அனைவருக்கும் உங்களுடைய பொற்பாதம் தொட்டு வழங்கி எப்பொழுதும் எப்பொழுதும் போல் வீரநடை போட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் புரட்சி தலைவர் தலைவருடைய ஆட்சி, புரட்சி தலைவர் அம்மாவுடைய ஆட்சி, அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய தலைமையிலே சிறப்பாக நடைபெற நாம் இந்த நேரத்தில் உறுதியேற்போம் என்பதை கேட்டுக்கொண்டு, இங்கே போட்டுள்ள கோலத்திலே அதிகப்படியான இந்த முறை இரட்டை இலை தலை தூக்கியுள்ளது. இதை இதை காண்கின்ற பொழுது இரட்டை இலை தான் இனி இந்த தமிழகத்தை ஆளும் என்பதற்கு இன்று விடை தெரிகிறது. ஆகவே ஊழலை ஒழித்து, சர்வாதிகாரத்தை ஒழித்து, பெண்களினுடைய பாதுகாப்பு இல்லாத ஆட்சியை ஒழித்து, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஆட்சியை ஒழித்து நமது ஜனநாயக ஆட்சியை அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தலைமையில் மீண்டும் தளிர்க்கின்ற பொழுது கோவை மாவட்டத்திலே கிணத்துக்கடவு தொகுதியிலே எப்பொழுதும் போல வெள்ளலூர் பேரூராட்சியிலே அதிகப்படியான ஓட்டுகளை பெற்றுக் கொடுத்து நாம் வெள்ளலூர் எப்பொழுதும் அண்ணா திமுகவின் வெற்றி கோட்டை என்பதை நிரூபித்து காட்டுவதற்கு நீங்கள் எல்லாம் அயராது பாடுபட வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம். சண்முகம் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
இன்றைக்கு நம்முடைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருடைய நூற்றி எட்டாவது பிறந்தநாள் முன்னை முன்னிட்டு கிணத்துக்கடவு தொகுதி முழுவதும் ஆங்காங்கே அந்தந்த கிளைக்கழகங்களிலே புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய படத்தை வைத்து அங்கங்கே அன்னதானங்கள், இனிப்புகள் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இன்றைக்கு நம்முடைய வெள்ளலூர் பேராட்சியை பொறுத்தவரையில் இங்கே தலைவர் சிலைக்கு மாலை அணிவித்து மூத்த முன்னோடிகளுக்கெல்லாம் கௌரவிப்பு என்ற வகையில் அவர்களுக்கெல்லாம் சால்வை அணிவிக்கப்பட்டது. அனைவருக்கும் இனிப்பு வழங்கப்பட்டது. அதே போல் இந்த பகுதி முழுவதும் பேராட்சி முழுவதும் உள்ள வார்டுகளில் தலைவருடைய படத்தை வைக்கப்பட்டு அலங்கரிக்கப்பட்டு அங்கேயும் கொடியேற்றப்பட்டு அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டிருக்கிறது. அதன் இங்கே இந்த பேராட்சியை பொறுத்தவரையில் இங்கே இன்றைக்கு மருத்துவ முகாம், மற்ற ஒரு மனிதனுக்கு என்னென்ன உறுப்புகள் இருக்குது அத்தனை உறுப்புகளுக்கும் என்னென்ன வியாதிகள் வந்திருக்குது அதையெல்லாம் பார்க்கின்ற வகையில் ஒரு சிறப்பான ஒரு மருத்துவ முகாமை அமைத்திருக்கிறார்கள். உடல் பகுதியை பொறுத்தவரையிலும் கண் பகுதியை பொறுத்தவரையிலும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் உடனடியாக அவர்களை நம்முடைய மருத்துவமனைக்கு அழைத்து சென்று இலவசமாக சிகிச்சை என்ற வகையில் இந்த மருத்துவ முகாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்படி சிறப்பான நிகழ்ச்சியெல்லாம் நம்முடைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய நூற்றி எட்டாவது பிறந்தநாள் விழாவிலே செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.